ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one three thirteen, shloka number twenty one, ஏக விம்சதிகி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். புருஷ பிரகிருதிஸ்தோஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குண சங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. எழுத ஆரம்பிங்க. ஒரே ஒரு பதச்சேதம். சதசத்யோனி, சத் ப்ளஸ் அசத் ப்ளஸ் யோனி, குண சங்கோஸ்ய, குணசங்கக ப்ளஸ் அஸ்ய. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பிரகிருதிஸ்த இயற்கையை சேர்ந்தவனான, புருஷக ஜீவன், பிரகிருதி ஜான் இயற்கையிலிருந்து தோன்றிய, குணான் ஹி குணங்களை, புங்தே அனுபவிக்கிறான், சத் நல்ல, அசத் தீய, யோனி ஜென்மசு பிறவிகளுக்கு, அஸ்ய அவனுக்கு, குண சங்கக குணங்களின் மீது உள்ள பற்றுதலே, காரணம் காரணமாகிறது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இயற்கையை சேர்ந்தவனான ஜீவன் இயற்கையிலிருந்து தோன்றிய குணங்களை அனுபவிக்கிறான். நல்ல தீய பிறவிகளுக்கு அவனுக்கு குணங்களின் மீது உள்ள பற்றுதலே காரணமாகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.